அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி குரு பகவான் அதிசார குரு பெயர்ச்சி அடைகின்றார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி கடகராசியில் நுழைந்த குரு பகவான் டிசம்பர் ஐந்தாம் தேதி மீண்டும் மிதுன ராசியில் இணைகின்றார். இந்த நிகழ்வு தான் அதிசார குரு பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த பெயர்ச்சினால அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சில தாக்கங்கள் ஏற்பட போகின்றது. எனவே அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை இந்த ஆடியோவில் ஒரே வரியில மிக சுருக்கமாக சொல்லியிருக்கேன். கேட்டு பயன்படுத்தி கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஜோதிட கணிப்பு, ராசி பலன் இது அத்துணையுமே ஒவ்வொரு ஜோதிடருக்கும் ஒவ்வொரு மாதிரி சில மாறுபாடுகள் இருக்கும். காரணம் அவர்களுடைய அனுபவம் மற்றும் அவர்கள் எந்த குருவிடம் ஜோதிடம் பழகினாங்க, அதை வைத்து சில மாறுபாடுகள் ஒவ்வொருக்கொருவர் இருக்கும். இந்த ஆடியோவில் நான் சொல்லியிருக்கிறது என்னுடைய கணிப்பு. ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மாற்று கருத்து இருப்பவர்கள் உங்கள் விருப்பப்படி பின்பற்றலாம். ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. உங்களுக்கு ஜாதகத்தில் இப்போ நேரம் சரியில்லை, உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இல்லை. இந்த ஆடியோவில் சில ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்குன்னு சொல்லுவேன். அந்த மாதிரி இருந்தால் கூட மொத்தத்தில் கிரகங்கள் சாதகமாக இல்லை, மனிதர்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தால் கூட நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக முன்னேறலாம். அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருள் கிடைத்தால். அதற்கு தான் நம்ம முன்னோர்கள் ஸ்ரீசக்கர வழிபாடு என்ற ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த வழிபாட்டை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீசக்கர வழிபாட்டை உலகத்திலேயே முதல் முறையாக தெளிவான தமிழில் டிசம்பர் நான்காம் தேதி முதல் பதினோரு நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக, ஆடியோ மெசேஜ் மூலமாக பாடமாக நடத்தப் போகின்றேன். டிசம்பர் அஞ்சு குரு அதிசார பயிற்சி அடைகிறாரு. டிசம்பர் நாலு இந்த ஸ்ரீசக்கர உபாசனை நான் தரேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த உபாசனை எடுக்கக்கூடிய அத்துணை பேருமே யோகமாக வாழ்வீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. இந்த உபாசனையில் கலந்துக்க விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீ சக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். வாங்க ராசி பலனுக்கு போகலாம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்கும்? கவனமாக இருக்கணும். எந்த ஒரு செயல் செய்தாலும் கவனமாக செயல்பட்டால் தப்பிக்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுப பலனை தரக்கூடிய பயிற்சியாக அமையும். தைரியமாக உங்கள் செயல்களை நீங்கள் செய்யலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமான பயிற்சியாக இருக்கு. நீங்க உங்களது முயற்சிகளில் வெற்றி அடைவீங்க. சாதகமாக இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. கடகராசிக்காரங்க ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா பலகீனமான பலன்களை தரக்கூடிய பயிற்சியாக தான் இருக்கு. எனவே எந்த ஒரு செயல் செய்தாலும் கவனமாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் வந்து சேரும் பொன்னான காலம் அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் பயன்படுத்திக்கோங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகம் கிடைக்க போகுது. இந்த அதிசார குரு பயிற்சி உங்களுக்கு யோகத்தை தரும் நிலையில இருக்கு. துலாம் ராசிக்காரங்க எதுலேயுமே விழிப்புடன் இருந்தா, குறிப்பா கூட இருக்கவங்களிடம் விழிப்புடன் இருந்தா தப்பிக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் பயிற்சியாக இந்த அதிசார குரு பெயர்ச்சி இருக்கின்றது. தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு செயல் செய்தாலும் ஒரு முறைக்கு பத்து முறை இல்லை, நூறு முறை யோசனை பண்ணி பண்ணுங்க. யோசனை பண்ணாமல் எந்த ஒரு செயல் செய்தாலும் மாட்டிப்பீங்க. மகர ராசிக்காரருக்கு குழப்பங்கள் அதிகரிக்கும், மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். எனவே நீங்கள் தியானம், இறை வழிபாடு போன்றவற்றில் அதிகம் கவனம் செலுத்துங்க. கும்பராசிக்காரருக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டப்போது. கவனத்துடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். மீனராசிக்காரங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி, எந்த ஒரு விஷயம் பேசினாலும் சரி, கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்த ஜூன் மாதம் வரைக்கும் எந்த விரையும் நடக்காம இருக்கும். ரொம்ப எளிமையா ஒரே வரியில உங்களுக்கு ராசி பலன் சொல்லியிருக்கேன், ரொம்பவும் போர் அடிக்காம. இப்போ இதுல ஆறு ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு, ஆறு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த கவனமா இருக்க வேண்டிய ராசி யாருன்னு ஒரு முறை சொல்லிட்டுமா? மேசம், கடகம், துலாம், தனுசு, மகரம், மீனம். இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அஞ்சு அஞ்சு பரிகாரங்கள் நான் சொல்ல போறேன். தனித்தனி ஆடியோவை கொடுக்க போறேன். எனவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ராசிக்கும் டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து நீங்க கடைபிடிக்க வேண்டிய பரிகாரம் ஐந்து பரிகாரம் சொல்ல போறேன். சரிங்களா? நிச்சயமாக கவலை கொள்ள வேண்டாம். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி சிவநாத பயிற்சி நேரடியாக அடியேன் நடத்தப் போகின்றேன். சிவநாதம் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு இங்கே நிச்சயமாக கிடைக்கும். நேரடி பயிற்சி. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற குழுவுக்கும், பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற குழுவுக்கும், கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற குழுவுக்கும், மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற குழுவுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.